வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா வந்து எங்கள் சேனலில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வருமான்னு நினச்சிட்டு இருந்த சேனலில் ஆறு லட்சம் சப்ஸ்கிரைபர், எப்போ ஆறு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம்னு சொல்லும்போது அப்படியே அப்படியே போகிறோம், புல் இருக்குதுங்க, அப்படி இருக்குதுங்க உண்மையை சொல்லணும்னா. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதரவு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலை வாட்ச் பண்ணி யார் யாரெல்லாம் எங்கள் சேனலை வாட்ச் பண்ணீங்களோ இல்லை எங்கள் கமாண்டு லைக்கு டிஸ்லைக்கு யார் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நன்றி நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். எங்கள் வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி தான் சொல்லணும். எங்கள் சேனலில் வந்து ஆதரவு கொடுத்து ஆறு லட்சம் சப்ஸ்கிரைப் சொல்லும் போது எப்படி இருக்கு பாருங்க, ஆறு லட்சம் எப்படி இருக்கு, அப்படி இருக்குதுங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். உங்களோட ஆதரவால் தான் நாங்கள் வந்து ஆறு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தோட போயிட்டு ஒரு தாத்தாவுக்கு தாத்தாவை போயிட்டு ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறோம். ஒரு தாத்தாவுக்கு போயிட்டு முடி வெட்டி விட்டு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து தாத்தாவை குளிப்பாட்டி நீ வேற லெவலில் செய்ய போகிறோங்க. இன்னைக்கு தாத்தாவை வச்சு போயிட்டு நம்ம போயிட்டு தாத்தாவை போயிட்டு முடி வெட்டி விட்டுறலாம் வாங்க. ஐயா தூக்கிட்டு போறேன்னு சொல்றேன், வேணாம் வேணாம் நான் நவுந்து வரேங்கிறாங்க. ஐயா நான் தூக்கிட்டு வரேன் ஐயா, அப்படி தூக்கிட்டு வந்துடுறேன் வாங்க.
இல்லை வானது இல்லை, பாவம்
ஏய், பிடிச்சி தூக்கிட்டு வாங்கடா ரெண்டு பேரும்.
நான் தூக்கிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரும் கவனிக்கல?
பொதுமக்கள்
பசங்க இருக்காங்களா உங்களுக்கு?
எல்லாம் காலி ஒருத்தன் இல்லை.
இருந்தும் யாரும் கவனிக்கல.
கவனிக்கல. சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லையா,
சரி ஓகே, என்ன செய்யலாம்?
கட்டிங்கு ஷேவிங் பண்ணி விடு.
ம்
ஆ மொட்டை சுட்டுருங்க.
ஏன் மொட்டையா வேணும்?
வானம் ரொம்ப. ஆமாம்,
ஏன் மொட்டை அடிக்க சொல்றாரு ஐயா?
வானம்
ஐயோ, வாயில் வேற ஒரு முடி வந்து போயிட்டே இருக்கு.
முடி சீக்கிரமா வளர்ந்துருதான்
மொட்டை சுட்டுருங்க.
ஐயா. வந்து முடி வந்து சீக்கிரமா வளர்ந்துருதே, மொட்டை அடிச்சு விட்ருங்க ஒரே இதா அப்படின்ட்டாங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா.
சரின்னு சொல்லி நம்ம ஆளு செல்வா தலைவன் வந்து ரெடியா இருக்கான் மொட்டை அடிக்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி தண்ணி வேணுமா போய் எடுத்துட்டு வந்துடுறேன். பார்த்து செல்வா மெதுவாக.
சொல்லுங்க ப்ரோ. ஆ.
Super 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 super, நல்ல விஷயம் நல்ல விஷயம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கண்ணே, இப்போ நான் ஏன் ட்ரிம்மர் போடுறேன்னா வச்சுக்க, தாத்தாவுக்கு முடி ரொம்ப ரஃப்பாக இருக்குண்ணே. அதனால் பார்த்தீங்கன்னா முதல்ல ட்ரிம்மர் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கத்தி போடலாம். அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் ட்ரிம்மர் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நிறைய பேர் கேட்பீங்க, ஏன் மொட்டை அடிக்கிறது பிளேடை போட்டு வலிச்சிடலாமா, எதுக்கு ட்ரிம்மர்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டுன்னு. ரொம்ப சிக்காக இருக்குது முடி, போகிற முடி ரொம்ப. இல்லை செல்வா,
ம்
மொட்டை அடிக்கல, முடியை ட்ரிம் பண்ணி விட்ருக்கேன்.
நான் கிடக்கு பாரு, வேஸ்ட் பேஸ்லாம் கிடக்கு.
அதுக்கப்புறம் தான் பிளேடு போட்டு வழிக்கணும்.
இதே கிடக்கு.
ஒன்றும் இல்லை.
ஏன்னா ஜில்லுன்னு இருக்க போகுது, அதனால தான்.
ஐஸ் வாட்டரா?
போன வாரம் மாத்தணுமே, போன வாரம் மாத்திட்டு புதுசா எடுத்து கொடுத்தோம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
ம்
இவ்வளோ அழுக்கா இருக்கு.
இங்கே பாரு, திட்டு திட்டாக இருக்கு பாரு அழுக்கு, பத்து போட்டா மாரி இருக்குது.
அழுக்கா?
தலையை வச்சு அப்படியே படுக்கிறாங்களா மண்ணில், அது அப்படியே உள்ளே நரங்கி நரங்கி உள்ளே போய் அப்படியே ஓட்டிட்டு இல்லைங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ம் சரி.
ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டா. அதனா கடையில்
ஆ ஆ
என்ன கிரீமு?
கடையில் க்ரீம் இருக்குது. க்ரீமை போட்டு சர சரன்னு இழுத்தா அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
சொல்லிருக்கலாம்ல, க்ரீம் அதை வாங்கி வந்துருப்பேன்ல நான்.
வண்டி நிற்கிது, போய் நிப்பாட்டிட்டேன். வருது
ம்
தண்ணி கத் நிமிருங்க நிமிருங்க. தெரியுதா?
ம்
கூடிய தண்ணி விட்டு லைட்டாக தட்டி விடு. ஆ அங்கே தான்டா போடுறேன். என்ன இங்கே முன்னாடி லைட்டா ஆட்டாதரா ஆட்டாதரா.
ஏ மிஷின் இல்லைடா, இதா இருக்கு கீழே இருக்கு. இந்தா.
இந்த பக்கம்
அப்படியே சாய்ங்க ஐயா.
பார்த்தா நீ அந்த பக்கம் வா. என்னடா இது வச்சடா இது
அந்த தாத்தா குத்திச்சிடாது.
ஆ
முடிஞ்சது தாத்தா, இன்னும் கொஞ்ச நேரம்னா
ஏய் பார்த்து சும்மா பார்த்து
மீசை கீசை ஒன்று வேணும்.
ஃபீஸ்லாம் வேணாமா?
வெட்டும் போது பேசுனா வெட்டி போடும்.
பேசும்போது சி வலிக்கும் போது பேசுனா வெட்டி.
வாய் மூடுங்க.
உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து விட்றேன் தாத்தா, இந்த கவலை வேணாம். மீசையிலேருந்து எல்லாத்தையும் அப்படியே கம்முன்னு உட்காருங்க.
ஃப்ரீயாக இருக்கும்ல.
சாப்பிடும்போது வாய்க்குள்ள முடி போதான். போன வருஷம் வெட்டினது.
யாராவது என்ன என்னைக்கு தாத்தா முடி வெட்டின நீனு?
எனக்கு எனக்கு நினைவு இல்லை.
தாத்தா இன்னைக்கு வந்து காந்தி தாத்தா மாதிரி ஆயிட்டாங்க. சுதந்திர தினத்துக்கு காந்தி தாத்தா இன்னைக்கு சுதந்திர தினம். அது இல்லாம
இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம். ஐயா இன்னைக்கு நம்ம வந்து மாத்துறோம்.
தாத்தா வேணாதான் சுதந்திரமாக்கியாச்சு இன்னைக்கு தலைமுடியெல்லாம் வெட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு இன்னைக்கு வந்து சுதந்திர தினம். தாத்தாவை பார்த்தீங்கன்னா வந்து காந்தி தாத்தா மாரி இன்னைக்கு வந்து மொட்டை அடிச்சு பார்த்தீங்கன்னா மொட்டை விட்டாச்சு. அப்புறம் வந்து சுதந்திரமாக்கியாச்சுன்னு தான் சொல்லணும். இங்க இருங்க, இப்போ ரொம்ப நேரம் முடியல இதாகி உங்களுக்கு ஒரு இதாக இருந்தது. இப்போ பாருங்க கரெக்டாக சூப்பராக ஆயிட்டாங்க பாருங்க தாத்தா.
இப்போ எப்படிங்கய்யா இருக்கு?
முடிக்கிட்டேன்ட்டு அவருக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு இன்னைக்கு.
அவங்களோட முடிக்கிட்டு வந்து விடுதலை.
உண்மைதான். ஏன்னா அவரு சாப்பிடும் போது டெய்லிக்கும் வாய்க்குள்ளார சாப்பாடு போதுதான், சாப்பிட முடியல, ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாரு.
ஏய் பார்த்து
அதான் ஐயா சொன்னார் நைட்டு நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது சொன்னார், இன்னைக்கு வந்து நம்ம சுத்தம் பண்ணி விடுறோம்.
தாத்தா இன்னும் கொஞ்சம் தான். வெத்தலை பாக்கு போட்டிருக்கீங்களா?
இல்லை,
இல்லையா?
வெத்தலை பாக்கு போடுவீங்களா?
வெத்தலை பாக்கு போடுவேன், இப்போ போடல.
கையில் ஏதோ பொட்டணம் இருக்கு,
வா, அது வெத்தலை பட்டினம் தான்.
பேச்சு கொடுக்காதீங்கண்ணா, இருங்க நான் உங்களுக்கு முடிச்சுக்குவேன். எப்பா
போ.
வாய்க்குள்ள முடி போயிட போகுது. முடிங்க முடிங்க.
ஏய் ஓ
ஒன்று
ஏ என் மூஞ்சில
கழுத்துல நாலு தொங்குது படுறான்.
கண்ணுக்கிட்டெல்லாம் முடி போயிடுச்சு. முடியாது.
சுள்ளுன்னு.
ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா தாத்தா முடி வெட்டுற வர கம்முன்னு தான் இருந்தாங்க. கொஞ்ச நேரம் இரு தாத்தா போய் பக்கெட் வாங்கிட்டு வந்து தண்ணி எடுத்து வந்து ஊற்றி குளிப்பாட்டி விட்றாங்கிறா. எடா போடா முடி வெட்ட தானே கூப்பிட்டா அப்புறம் இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லி தாத்தா எழுந்திரிச்சு அவர் மட்டும் போறாரு பாருங்க. தூக்கிட்டு போறேன் ஐயா வாயான்றான், அதுக்கும் திட்டுறாரு. என்ன கண்ணாமண்ணான்னு திட்டுறாரு. இல்லை நீ ஒன்றும் தேவையில்ல போடான்னு சொல்லிட்டு. ஐயா எல்லாம் தூக்கிட்டு போட்டுமா வாங்க.
மாட்டை ஓட்ட சொல்றான்.
பயப்படுறாரா?
ஐயாவை குளிப்பாட்டி விட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் கூப்பிட்டோம். ஐயா வரமாட்டேன்ட்டாரு. எவ்வளோ கேட்டு பார்த்தோம்.
ஐயா வேணாம் வேணாம்,
இல்லை பார்சல் வாங்கிட்டு வந்துட்டுமா?
ஒன்றும் வேணாம் ஐயா. நீங்கள் கார் இது வரை இது வரைக்கும் நீங்கள் கஷ்டத்தை பற்றி சொல்ல நீங்கள் ஒன்றும்
ஐயாவை எவ்வளோ கூட்டு பார்த்தோம், ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கூட்டு பார்த்தாச்சு. குளிப்பாட்டி விட்டு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு ஹோட்டலுக்கு இட்டு போய் சாப்பாடு வாங்கி தரேன் வாங்க ஐயா. எல்லாம் இப்போ கூட பார்சல் வாங்கி தரேன், இப்போ சாப்பிட்றீங்க கேட்டாலும் வேணான்றாரு. அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து ஆறு லட்சம் சப்ஸ்கிரைபர் நாங்கள் வந்து வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட தயவால் தான் நாங்கள் வந்து ஆறு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தோம். ரொம்ப நன்றி. உங்க எப்படி சொல்கிறதுனா தெரியல அந்த மகிழ்ச்சியை. ஆறு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம்னு சொல்லி தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயா அவர் போட்டு தூக்குறங்கிறாலும் வேணாங்கிறாரு. ஐயா நீ செய்கிற இந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த புண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கு போய் சேரனா எங்கள் வியூவர்ஸ், எங்கள் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தான் வந்து சேரும் இந்த புண்ணியெல்லாம். ஏன்னா உங்களால் தான் நாங்கள் வந்து இது இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ண முடியுது. உங்களுக்கு தான் மிகப்பெரிய நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கணும். ஐயா தூக்கி விட்றன்றா வேணான்றாரு, அவரே எழுந்துக்கிறேன்றாரு. ஐயாவுக்கு இப்போ போயிட்டு வேஸ்ட் இப்போ தான் ஒயிட்டு புதுசாக வாங்கிட்டு வந்தோம். ஸ்டிக்கர்லாம் பிரிச்சுட்டு இருக்கோம் பாருங்க. வெள்ளை வேஸ்ட்னா அழுக்காயிடுது. அந்த மாதிரி இதான் கலர் வேஸ்ட் நம்ம எடுத்து வந்தோம்.
சட்டை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா ஐயாவுக்கு?
அவர்கிட்ட கூட கட்டிப்பார்.
ஐயா இதாங்க, அதை கட்டிக்கங்க. சட்டை இப்பயே கட்டுறீங்களா?
இப்பயே கட்டிக்க சொல்லு.
கட்டுங்க கட்டுங்க. இந்தாங்க சட்டை, இந்தாங்க சட்டை. அப்புறமேட்டுக்கு போட்டு இப்போ இருக்கிற அடிக்கிற வெயில்ல ஆள் வெந்து போகிற அளவுக்கு இருக்குது.
இங்க இருக்க சட்டை அவர்கிட்ட கொடுத்துரு, கொடுத்துரு, கையில் கொடுத்துரு.
எடுத்து
எங்கடா பின்ன மட்டும்
என்ன அவங்க கொஞ்சம் எடுக்க ஈஸியாக இருக்கும். என்ன என்ன சுப்பா,
ம்.
இந்த அட்டையெல்லாம் எடுத்துடலாம் ஈஸியாக.
இல்லை இல்லை அவருக்கு எடுத்து கொடுத்துருவோம்.
ஏய், பின் எடுத்து எட்ட போட்டுருங்க.
ஓரமாக போட்டுரு, அந்த ஜன்னலுக்கு அந்தாண்ட போட்டுரு.
பின் எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கடா, அப்புறம் அங்கே போய் போட்டுக்கலாம். அப்புறமா
ஒரு பட்டனை பிரித்து இங்கே கா போட்டுமா அப்புறம் போட்டுக்கிறீங்களா?
போட்டுக்கிறீங்களா ஐயா?
நான் அப்புறம் போட்டுக்கிறேன்.
ம் இது குஸ்கா வாங்கிட்டு வந்திருக்கு, சூடாக இருக்கு, சாப்பிடுங்க.
அது இதில் போட்டு.
இங்கே விற்கிறா ஐயா வந்து நல்லா தான் இருக்கிறாங்க. வீட்டில் பராமரிப்பு இல்லாதனால வந்து இங்கே வந்து தங்கிட்டாங்க பஸ் ஸ்டாண்ட்ல. எத்தனை வருஷம் இருக்கு ஐயா இங்கே வந்து?
நான் நாலு வருஷம் அங்கே தான் கிடக்குறேன்.
நாலு வருஷமா இங்கே தான் இருக்காங்க. வீட்டுக்கே போகிறதில்ல. வீடு ஆனால் பக்கத்தில் தான், அண்ணாண்ட தான் வீடு.
டேய், நம்ம ஒரு வருஷமாக சாப்பாடு கொடுக்கறதுலேருந்தே நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம்.
நம்ம ஒரு வருஷம் அதுக்கு முன்னாடிலேருந்து இருக்காங்கன்ற நானு.
ஏழு வீடு
ம்
ஐயா கையில் பச்சை குத்திருக்காங்க பார்த்தியா?
அச்சியா
ஐயா ஐயா லவ்வராக இருக்கும்.
இல்லை, சின்ன பிள்ளையில கொடுத்துருக்கேன்.
இல்லை உண்மையாக காட்டுங்க ஐயா, காட்டுங்க.
சின்ன புள்ள இல்லையா? தேளு தேள் தானே ஐயா?
சரி சரி,
ம் இந்தாங்க தண்ணி
போதும் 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 போதும்.
போதுமா? சரிங்க,
முடிஞ்சிச்சா? சாப்பிட்ருங்க.
நான் சாப்பிட்றோம்மா, சாப்பிட்றோம்.
ஆ.
சரி, வரட்டுங்களா?
போயிட்டா ஐயா.
ம், நாங்கள் எப்பவும் சாப்பாடு வந்து கொடுப்போம். இங்கே சொல்லு சூப்பர்.
வரேன்யா.
ஆ போயிட்டு போயிட்டு போயிட்டு.